இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, நீ விரும்புவதை கேள் என்று ஆண்டவர் சாலமோன் ராஜாவோடு கூட பேசின ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, சாலமோன் ராஜா ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். ஆண்டவருக்கு பலி செலுத்துகின்ற வழக்கம் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே காணப்பட்டது. அப்படி பலி செலுத்துகிற பொழுதெல்லாம் ஆண்டவர் தம்முடையவர்களோடு கூட பேசினார் என்று நாம் வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ஆயிரம் சர்வாங்க தகன பலியை செலுத்தின பொழுது ஆண்டவர் சொப்பனத்திலே தோன்றி நீ விரும்புவதை கேள் என்று சொன்னார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே என்று நாம் வாசிக்கிறோம். எபிரேயர் பத்து ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மனு குலத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார். சிலுவையிலே பலியாகி அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அப்படி கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே பலியானதின் நிமித்தமாக இரண்டாவது பலியை நிலைநிறுத்தும்படிக்கு முதலாவது பலியை, பழைய ஏற்பாட்டின் பலியை அவர் நிறுத்தி போட்டார் என்று வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் நான் எவ்விதமான பலிகளை கர்த்தருக்கு ஏறெடுக்க வேண்டும் என்று நமக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றலாம். வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, உதடுகளின் காளைகளை செலுத்துங்கள். சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். இன்னும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்ற பொழுது, கொம்பும் விரிகுளமும் உள்ள காளையரை பார்க்கிலும் ஸ்தோத்திர பலியே கர்த்தருக்கு பிரியம் என்று நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்பதற்கு முன்பதாக துதி பலி ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவர்கள் ஸ்தோத்திரிக்கையிலே தேவாலயம் தேவ மகிமையினாலே நிரம்பிற்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய சரீரமாகிய ஆலயம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது நான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் கேட்டு பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக ஸ்தோத்திர பலிகளை நன்றி பலிகளை நாம் செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக தெரிவிக்கிறது. சுவாச வாழ்க்கையிலே நாம் எடுத்த உடனே ஆண்டவரே எனக்கு இதை தாரும் அதை தாரும் என்று கேட்கிற பழக்கத்தை வைத்திருக்கிறோம். ஆனால் வசனம் என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், நீங்கள் கர்த்தரிடத்தில் ஒன்றை கேட்பதற்கு முன்பதாக எப்படி சாலமோன் ராஜா ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினானோ அதே போன்று நீங்கள் உதடுகளின் காளைகளை ஸ்தோத்திர பலிகளை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வருகின்ற பொழுது, ஸ்தோத்திர பலியோடு கூட நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்பார், நீ விரும்புவதை கேள் என்று சொல்லுவார். உன்னுடைய விருப்பத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். எனவே ஜெபத்திலே ஸ்தோத்திர பலி துதி பலி முக்கியம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன், சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருக்கு அதிகமாய் பரிசுத்தத்தோடு கூட ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். கர்த்தர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார். நீ விரும்புவதை கேள் என்று சொல்லுவார். நீ கேட்கின்ற பொழுது கர்த்தர் உனக்கு சிறந்த ஞானத்தை கொடுக்கிறார், பெரிய அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவர் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவாராக. ஆமீன், ஆமீன்.